ஹலோ காய்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வீடியோ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து paruthi paal தான் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இது நான் ஃபஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த பருத்தி பாலுக்கு வந்து நான் கொஞ்சம் பருத்தி விதை இருக்குல்ல, அதை எடுத்து நல்லா தண்ணியில் வந்து சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை நல்லா ஊற வைக்க போகிறேன். இது வந்து நான் எவ்வளோ நேரம் ஊற வச்சேன் அப்படின்னா வந்து மார்னிங் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் தான் பண்ணேன். ஸோ அந்தளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இதில் என்னென்னா ஒரே ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, என் பொண்ணு வந்து அந்த நான் வச்சுருந்த தனியாக வச்சுருந்த அந்த பச்சரிசி சேர்த்து இந்த பருத்தி விதை கூட போட்டுட்டா. ஸோ நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இந்த விதையை வந்து மிக்சி ஜாரில் வந்து ரெண்டையுமே சேர்த்து போட்டு அரைச்சிட்டேன். ஆனால் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த பருத்தியை தனியாக போட்டு அரைச்சி எடுத்து பால் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த பச்சரிசியை வந்து நல்லா தனியாக அரைச்சி அதுக்கப்புறம் அதை காய்ச்சும் போது நம்ம ஒன்றா ஊற்றி காய்க்கணும். பட் நான் வந்து இது ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணனால வேறு வழி இல்லாமல் ரெண்டையுமே சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். சேர்த்து தனியாக அரைச்சி விட்டு பால் எடுக்க போகிறேன். இது கூட கொஞ்சமாக சுக்கும் ஏலக்காவும் அரைக்கும் போதே சேர்த்து போட்டுக்கிட்டேன். ஃபைனலி நம்ம அரைச்சது வந்து நமக்கு இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இதை வந்து நான் தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா இதை கலக்கி நான் வந்து பால் எடுத்துக்க போகிறேன். அப்புறம் ஒரு சைடில் வந்து நான் தேங்காய் துருவல் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் நம்ம எடுத்த அந்த பாலை வந்து நான் இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்வில் வைக்க போகிறேன். கேஸ் ஸ்டவ்வில் வச்சுட்டு கொதிக்க விட போகிறேன். இந்த பக்கம் வந்து கருப்பட்டி இருந்ததுனால கருப்பட்டி பாகு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். நம்ம எடுத்த பால் வந்து நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கணும். அது கொதிச்சு அந்த பச்சை வாசனை போகணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்ச உடனே நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த பாகை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் சேர்த்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் வந்து இதோட கன்சிஸ்டன்சி வந்து திக்காக ஸ்டார்ட் ஆகும். பாகு இந்த மாதிரி திக்காக வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, துருவி வச்சுருக்க அந்த தேங்காவையும் தூவி இறக்கிக்க போகிறோம். ஃபைனலி நம்மளோட paruthi paal வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, thank you for வாட்சிங். Subscribe vy vlogs for more updates.